வணக்கம். நாங்கள் திருவாசகம் பார்த்து கொண்டு வாரோம். திருவாசகத்தில் கீர்த்தி திருஅகவல் பார்க்குறோம். இன்றைக்கு 36வது வரியிலிருந்து பார்க்கலாம். 5 வரி நான் சொல்கிறேன், படிச்சுட்டு அதுக்கு பிறகு கருத்து. நரியை குதிரையாக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள அழகுற திருவடி பாண்டியன் தனக்கு பரிமா விற்று ஈண்டு கனக மிகையப் பெறா அது ஆண்டான் எங்கோன் அருள் வழி இருப்ப. அப்ப 36 37 ரெண்டையும் சேர்த்து பார்த்தோம்டா என்ன சொல்லுதண்டா, நரியை குதிரையாக்கிய நன்மையும். அந்த வரியிலேயே எங்களுக்கு என்ன விளங்குது? நரிய குதிரையாக்கின திருவிளையாடற் புராணங்கள் கதை முழுக்க இங்கே கீர்த்தி திருஅகவல்ல வருகுது. அப்ப எங்களுக்கு அந்த திருவிளையாடற் புராணம் தெரிஞ்சுதண்டால் எங்களுக்கு இந்த திருவாசகம் ஈஸியாக விளங்கும். அப்ப அதுக்குத்தான் நான் திருவிளையாடற் புராணத்தை உங்களுக்கு எடுக்கிறேன். அடுத்து ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி. ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி என்ன சொல்லுதா? அழகு பொருந்திய திருவடியால, திருவடியை கொண்டு அழகு பொருந்திய திருவடியை அருளும் பொருட்டு. அதுக்கு என்ன அந்த அழகு பொருந்திய திருவடி என்று சொல்றாருண்டா, தேவர்களும் என்று பார்த்தனாங்க தானே பிரம்மா விஷ்ணு அடிமுடி தேடிய கதை. அப்ப தேவர்களாலையும் காண்டற்கரிய இறைவனுடைய திருவடிகளை அவன் குதிரை சேவகனாக வாரார். குதிரைக்கு நரிகளை பரிகளாக்கி குதிரையில் ஏறி குதிரை தலைவனாக சேவகனாக வார. அப்ப அங்க வரைக்குள்ள அவருடைய அந்த சிவனுடைய திருவடிய பாண்டியனும் கண்டு களித்து திருவடிய பாண்டியன் கூட காணக்கூடியதாக இருக்கிறார். அதைத்தான் என்ன சொல்லினமெண்டா, தேவர்களாலும் காண்டற்கரிய இறைவனுடைய திருவடிகளை அவன் குதிரை சேவகனாய் குதிரை மீது அமர்ந்து வந்த ஞான்று பாண்டியனும் களித்து அத்திருவடியை பெறுதற்கு ஏதுவானமையின் ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி என்றார். சரியா? அடுத்து 38 39. பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனக மிசையப்பெறா அது. அப்ப பரிமாண்டது குதிரை, பரியண்டது குதிரை, கனகமண்டது பொன். இது கனகதாதா தோத்திரமண்டும் ஆதிசங்கரர் படிச்சிருக்கிறார் நினைக்கிறேன். அந்த கஷ்டத்துக்கு அந்த கதைகள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப பொண்ணுக்கு தங்கத்துக்கு நிறைய ஒத்த சொல்லி இருக்குது. வேற என்னத்திலேயோ பார்த்துருக்கு. அப்ப கனகமன்றது பொன். அப்ப என்ன சொல்ற, 38 39க்கும் பாண்டிய மன்னனுக்கு குதிரைகளை விற்று, பாண்டிய மன்னனுக்கு தானே இவர் கொண்ட குதிரைகளை விற்று அந்த குதிரைகளுக்கு விலையான திரண்ட பொண்ணு, இவ்வளவு பொன், இந்த குதிரைக்கு இவ்வளவு பொண்ணுண்டா அந்த பொண்ணை அவர் பெறுதற்கு உடன்படியில, யாரு? சிவன் உடன்பெறாமல் இருந்திருக்கிறார். அது தனக்கு தேவையில்லை. ஏனென்றால் நரிகளைத்தானே பரிகளாக்கி கொண்டு போனார். அதைத்தான் என்ன சொல்லுது? பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையப்பெறா. அப்ப அதற்கு பாண்டிய மன்னனுக்கு குதிரைகளை விற்று அதற்கு ஈடான திரண்ட பொண்ணு, அதுக்கு ஈடான திரண்ட பொன்னை வாங்க பெறதற்கு உடன்படாமல் இருந்ததைத்தான் சொல்றார் அவர். 40வது ஆண்டான் எங்கோன் அருள்வழி இருப்ப. ஆண்டான் எங்கோன் அருள்வழி இருப்ப. அதுக்கு என்ன? என்னை அடிமையாக கொண்டவனாகிய இறைவன் தன் திருவருள் வழி யான் இருத்தற் பொருட்டு. என்னை அடிமையாக கொண்டவனாகிய இறைவன் தன் திருவருள் வழி யான் இருத்தற் பொருட்டு. அவர் என்ன அடிமையாகத்தான் இவரை வச்சிருக்கிறார், அடிமையாக கொண்டுட்டார் யாரு? சிவன் மாணிக்கவாசகர். இறைவன் தன்னுடைய திருவருள் என்ற வழியில யான் இருத்தற் பொருட்டு என்றது தன்னை குறிக்குது மணிவாசகரை. அடுத்தது 41 45 வரை பார்ப்போம். தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன் மாநகர் இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும். அப்ப 41 தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும், அதுக்கு என்ன சொல்லப்படுதுண்டா? அருள் நெறியை விரும்புமாறு தூண்டுகின்ற ஒளி வடிவினை அடியேனுக்கு தோன்றச் செய்த தன்மையும். அப்ப இறைவன் அருள் நெறிய, நாங்கள் அருள் நெறி தானே, அருள் இதண்டா தானே எங்களுக்கு மோட்சத்துக்கு போகலாம். அப்ப அருள் நெறிய விரும்புமாறு தூண்டுகின்ற ஒளி வடிவினை அடியேனுக்கு, அப்ப அந்த அருள் வழியை தூண்டுகிற ஒளி வடிவினை அடியேனுக்கு தோன்றச் செய்த தன்மையும், அந்த ஒளி வடிவை மாணிக்கவாசகர் தனக்கு தோன்றச் செய்ததை சொல்றார். அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி, அந்தணர் பார்ப்பான் வடிவனாக தோன்றி இவரை அடிமையாக கொண்டிருக்கிறார் யார? மாணிக்க வாசகர். அந்தண வடிவத்தில தான் குருந்தமர நிழல்ல இவரை மாணிக்க வாசகர்கிட்ட வந்திருக்கிறார் அந்த கதை. அடுத்து 43 இந்திர ஞாலம் காட்டிய இயல்பு. இங்க இந்திர ஞாலம் என்றது என்னத்தை குறிக்குதுண்டா? இந்திர ஜாலம் என்ற வட சொற்றொடர் தான் இந்திர ஞாலம் என மறிவிட்டு. இந்திர ஜாலம் பண்றேன்னு சொல்லி ஜால வித்த காட்டுறது, ஜாலம் செய்கிறேன். அப்ப அந்த இந்திர ஜாலம் என்றது வட சொற்றொடர்.
அதுதான் இந்திர ஞாலம் என மறிவிட்டு என்று சொல்லப்படுகிறது. வடமொழியில் ஜாலம் என்னும் சொல்வலை என்னும் பொருள் உணர்த்துவதாகலின் இச்சொற்றொடர் இந்திரன் விரித்த வலை, இந்திரன் செய்த தந்திரங்கள் என பொருள்படுவதாம். அப்ப இந்திரன் நிறைய தந்திரங்கள் செய்திருக்கிறார், அதால தான் இது சொல்லப்படுது. என்ன தந்திரம் என்றா, இந்திரன் தனக்கு மாறான அசுரரை அழிக்கும் பொருட்டு செய்த விறகுகள் மிக சிறந்த வாதல் பற்றி அவை போன்ற மாயா இச்சைகளும் செயற்கரிய செயல்களும் இந்திர ஞாலம் என்று வழங்கப்படுவன வாயின. இந்திரன் தனக்கு எதிரான மாறான தனக்கு எதிரான அசுரரை அழிக்கும் பொருட்டு செய்த செயல்கள் எல்லாம் சிறந்த மிகச்சிறந்த சிறந்த வாதல் பற்றி அவை போன்ற மாயா இச்சைகளும் செயற்கரிய செய்களும் வந்து இந்திர ஞாலம் என்று சொல்லப்படுகிறது. ஏன் இந்திர ஞாலம் அதெல்லாம் சொல்லப்படுதுண்டா, இறைவன் வந்து குருந்த மர நிழலின் கீழ் மாணவர்கள் பல மாணவர்கள் புடைசூழ மக்கள் வடிவில் தோன்றி தம்மை அடிமை கொண்ட பின் மறைந்தருளிட்டார். குருந்த மர நிழல்ல தானே எல்லாரும் புடைசூழ வந்துட்டு இவரை அடிமை கொண்டுட்டு அவர் மறைஞ்சிட்டார் சிவன் இறைவன். அந்த பெருமாயை தோன்றியமையினால அதனாலதான் இந்திர ஞாலம் என்று உணர்த்து அருள்றார் என்று சொல்லப்படுகிறது. 45, 44 45ஐயும் சேர்த்து பார்ப்போம். மதுரை பெருநன் மாநகரிருந்து குதிரை சேவகனாகிய கொள்கையும், மதுரையாகிய பெரிய சிறந்த நகரத்தில் எழுந்தருளி குதிரை வீரனாக வந்த கோட்பாடும். அவர் தானே குதிரை வீரனாக வார, அதை சொல்லினா. அடுத்தது 46. ஆங்கது தன்னில் அடியவர்க்காக, ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவன மதனிற் பொலிந்தினிது அருளி. அப்ப 46 47 என்ன சொல்லுது? ஆங்கது தன்னில் அடியவர்க்காக, ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும். அப்ப குதிரையாள் ஆனது போல, குதிரையாள் ஆனது போலவே, குதிரையாளா வந்தவர் தானே மாணிக்கவாசகருக்காக நெறிகளை பரிகளாக்கி, அப்ப குதிரையாளா வந்தது போல பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும். பாருங்க, எங்க நாங்க சின்ன புத்தகத்திலையும் படிச்சினாங்க, இந்த திருவிளையாடற் புராணத்திலையும் வருகுது. மதுரை நகரில் இருக்கிற அடியவளான பிட்டுவாணிச்சிக்கு வந்திக்கிழவி என்று சொல்றது. பிட்டுவாணிச்சி பொருட்டாக உரிமையாய் மண்ணை சுமந்து அருளிய பண்பும்.
அப்ப பாங்காண்ட உரிமையாக வந்து அவங்க மண் சுமந்த கதை இருக்குத்தானே, அதைத்தான் இங்க சொல்லப்படுது. பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் ஆங்கது தன்னில் அடியவற்காக, தன்னில் அடியவற்காக. அப்ப உரிமை வந்தி கிழவிக்கு உரிமை உடைய ஆள் போல வந்தமையால் இங்கனம் கூறினார் என்று சொல்லப்படுது. அடுத்து 48 உத்தரகோச மங்கையுள் இருந்து. அப்ப உத்தரகோச மங்கையுள் இருந்தண்டா என்னும் ஊரில இருந்து, உத்தரகோச மங்கை என்னும் ஊரில இருந்து. 49 ஞானாசிரிய வித்தக வேடம் காட்டிய இயல்பும். வித்தக வேடம் காட்டிய இயல்புன்னா ஞானாசிரியராக வந்த வடிவத்தை அல்லது கோலத்தை காட்டிய தன்மையும். இப்ப நாங்க சைவ சித்தாந்தம் படிக்கிறபடியாத்தான் எங்களுக்கு இந்த திருவாசகமும் கூட விளங்குது ஈஸியா. அப்ப நாங்க சைவ சித்தாந்தத்துல என்ன பார்த்தனாங்க, குரு ஆருக்கு வருவர், இங்க ஞானாசிரியரா இல்லை வாரண்டு பாக்குறோம். அப்ப சகலருக்குத்தான் ஞானாசிரியரா வருவார், பிரளயாகலருக்கு அந்த மான்மழு தரிச்சு வருவார், விஞ்ஞானகரருக்கு உள் நின்று உணர்த்துவார். அப்ப இங்க மாணிக்க வாசகருக்கு குரு வடிவம் தாங்கித்தான் சிவபெருமான் வந்திருக்கு. அதுதான் உத்தரகோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் என்று சொல்லப்படுது. ஞானாசிரியரா வந்ததைத்தான் இங்க சொல்லப்படுது. அடுத்து பூவன மதனிற் பொலிந்தினிது அருளி. திருப்புவனம் என்னும் திருநகரில தனக்கு அடியவளாகிய பொன்னணியாள் மனையில் சித்தர் வடிவத்தோடு விளங்கியிருந்தார். இதுக்குன்னு நாங்கள் பொன்னணியாள் என்ற கதை பார்த்துட்டோம். அப்போ உங்களுக்கு அந்த கதையை நான் சொல்லியில, திருவிளையாடற் புராணத்துல இருக்குது, நாங்கள் பார்த்துருக்கிறோம். அந்த பிளேலிஸ்டில் போய் பிளேலிஸ்டில் போய் பாருங்க. அடுத்தது 50 மட்டும் பார்த்துருக்கிறோம். 51 இருந்து 55 மட்டும் பார்ப்போம். என்ன சொல்லுது? தூவனமேனி காட்டிய தொன்மையும், தூவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் சோதியில் சுரந்த கள்ளமும். அப்ப தூவனமேனி காட்டிய தொன்மையும் என்றா, தொன்மை என்றது பழமை, மேனி என்றா உடம்பு. அப்ப தூய அழகினை உடைய மேனியை காட்டிய பழமையும், அவர் தன்னுடைய மேனிய காட்டியிருக்கிறார்.
வாத ஊரினில் வந்தினி தருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும். இந்த ரெண்டையும் சேர்த்து பார்ப்போம். வாத ஊரினில அப்ப வாத ஊரில் என்ன செய்கிறாருண்டா, வாத ஊரினில் திருவாத ஊரில் எழுந்தருளி இருக்கிறார். அந்த திருத்தலத்துல இங்க நிறைய ஊர்கள் இருக்குதானே சொல்லப்படுது. பாத சிலம்பொலி, அப்ப திருவடியை தரித்த சிலம்பொலி ஓசையை அடியேனுக்கு கேட்பித்த தன்மையும். ஏனெண்டா திருவாத ஊரடிகள் வந்து குறிப்பிட்ட நாள்ல குதிரையெல்லாம் வருமென்று பாண்டியனுக்கு சொல்லி போட்டார். ஆனால் அந்த குறிப்பிட்ட நாள்ல பாண்டியனுக்கு அங்க வர இல்லை. இப்ப நாங்க விசிட்டர்ஸ் சின்ன நேரம் வருவின வந்து பார்த்து கொண்டிருப்போம். அத மாதிரி பாண்டியனும் பார்த்து கொண்டு இருக்கிறார். ஆனா குதிரை வரையில. அப்ப அவருக்கு அங்க கோபம் வந்துட்டுது, வெகுண்டுட்டார். அப்ப இவருக்கு அவற்றை கோபத்தை தாங்க முடியாம சிவனை நினைக்கிறார். அப்ப இவர் சிவன் என்ன செய்கிறார், நரிகள் எல்லாத்தையும் கடகடண்டு பரிகளாக்கி கொண்டு அந்த ஒரு பரியில ஒரு குதிரையில தானும் ஏறி வாரார். அப்ப இவர் ஏறி வரைக்கும் இவரை எதிர்பார்த்து கொண்டு தானே இருக்கிறார். மாணிக்கவாசகர் இவரை பார்த்து இங்க வாரார் வாரார் என்று சொல்லி கொண்டிருக்கீங்க. அப்ப தான் வார சிலம்பொலி, பாதத்தில சிலம்பு கட்டி இருக்கிற அந்த சிலம்பொலியை இவருக்கு காட்டிய கேட்க வச்ச தன்மையும் அதைத்தான் சொல்லப்படுது. பாத சிலம்பொலி காட்டிய பண்புமண்டா கேக்குது. பாத சிலம்பொலி அங்க கேக்குது, வேற வெறீனமன்றது கேக்குது. அடுத்தது திருவார் பெருந்துறை செல்வனாகி கருவார் சோதியிற் கரந்த கள்ளமும். அப்ப திருவார் பெருந்துறை செல்வனாகி என்றா 54. திருவாரூர் பெருந்துறை என்றா அழகு நிறைந்த பெருந்துறையில திருவாரண்டா செல்வனாகி என்றா ஆசிரியனாக தோன்றி, ஞானாசிரியனாக தோன்றது. குருவாகத்தான் வார ஞானாசிரியன் குரு. கருவார் சோதியில் கலந்த அண்டா எப்பொருட்கும் மூலமாய் அமைந்த ஒளியில் அமைந்த தன்மையும். அப்ப கருவார் என்ற சோதி ஏன் சொல்லப்படுதுண்டா, இறைவன் எல்லாம் வல்ல ஞான ஆசிரியனாய் திருப்பெருந்துறையில் எழுந்தருளி தமக்கு மெப்பொருள் அறிவுறுத்திய பின் பேரொளியாய் பிளம்பில் மறைந்தமையை, பேரொளி பிளம்பில் மறைந்தமையை கூறினார். கருவார் சோதி என்றேன் சொல்லினமண்டா, விந்து தத்துவத்தின் ஒளி அதுவே எல்லா தத்துவங்களுக்கும் தாத்துவீகங்களுக்கும் மூலம். விந்து தத்துவத்தின் ஒளி அப்ப எல்லா தத்துவங்களுக்கும் தாத்துவீகங்களுக்கும் மூலம். அதனால கருவார் சோதி என்று சொல்லப்படுது. அடுத்தது 56ல இருந்து 61 மட்டும் பார்ப்போம். ஏனென்றா அந்த 60ஓட சேர்த்து தான் அடுத்த வரியும் வருகுது. 61 வரைக்கும் இன்றைக்கு பார்ப்போம். பூவல மதநீர் பொலிந்தினிர் அருளி பாவநாசமாக்கிய பரிசும் தண்ணீர் பந்தர் சயம்பெற வைத்து நன்னீர் சேவகனாகிய தன்மையும் விருந்தினனாகி வெண்காடதனிற் குருந்தின் கீழ் அன்றிருந்த கொள்கையும். அப்ப என்ன சொல்லினாம்? பூவல மதனிற் பொலிந்தினிது அருளி. அப்ப திருப்புவலம் என்னும் திருப்பதியில் விளங்கி இனிதாக அருள் செய்து, அது ஒரு திருப்பதி, எல்லாம் நிறைய தலங்கள் பேர் குயிலனின்ற. அடுத்தது பாவ நாசம் ஆக்கிய பரிசும். அந்த பாவம் நாசமாக்கிய பரிசும், அடியவர்களின் தீவினையை அழித்த தன்மையும். பரிசும் என்றது இங்க தன்மையை குறிக்குது. பரிசும் என்றது தன்மை, அடியவர்களின் தீவினையை அழித்த தன்மையும். தண்ணீர் பந்தல் சயம்பெற வைத்து, தண்ணீர் பந்தல் வச்சு, அப்ப தன் அடியவனாகிய பாண்டியன் வெற்றி அடைகிறதுக்காக இவர் தண்ணீர் பந்தல் அமைச்சு கொடுத்தது. அதுக்கும் நாங்கள் பார்த்திருக்கிறோம் திருவிளையாடற் புராணத்தில். அப்ப உங்களுக்கு அந்த புராண கதை தெரிஞ்சாதான் இங்கே என்ன சொல்ல வருகிறார் இந்த கீர்த்தி திருஅகவல் என்றது தெரியும். அப்ப தண்ணீர் பந்தல் கொடுத்த கதையும் இருக்குது பாருங்க. அது பாண்டியனுக்கு இதன்றது அதைத்தான் சொல்ற. தண்ணீர் பந்தல் சயம் பெற வைத்து நன்னீர் சேவகன் ஆகிய தன்மையும், நல்ல நேரத்துல நீரினை பருக தந்த நல்லொரு வேடம் எடுத்து அங்க வந்து கொடுத்த கதை தான் அது சொல்லப்படுது. இந்த 58 59 திருவிளையாடல் புராண கதை தான். 60 61ஐயும் பார்ப்போம். விருந்தினனாகி வெண்காடதனில். அப்ப வெண்காடுன்றது திருவெண்காட்டில புதிதாக வந்தோனாகி, விருந்தினனாகின புதுதா அவர் வந்து திருவெண்காடு, திருவெண்காட்டில இது நடக்குது. குருந்தின் கீழ் அன்றிருந்த கொள்கை மண்டா, குருந்தின் கீழ் அன்றிருந்த கொள்கை என்றா குருந்தமரல்ல, அந்த குருந்தமர நிழல்ல இருந்து அந்நாளில் வீற்றிருந்த கோட்பாடும். திருவெண்காட்டில, திருவெண்காடு என்ற தலத்தில் அந்த ஊரில அந்த காடு தானே அது, அந்த திருவெண்காட்டு மரத்துக்கு குருந்த மர நிழல்ல இருந்த தன்மையும் என்றதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இதுதான் 61 மட்டும் நாங்க பார்த்திருக்கிறோம். அடுத்ததை நாங்கள் அடுத்த இதுல பார்க்கலாம். 146 வரிகள் இருக்குது. இதுல நீங்க திருவிளையாடற் புராணமும் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த திருவாசகத்தின் இதுவும் விளங்கும். போற்றி கீர்த்தி திரு அகவல் முழுக்க திருவிளையாடற் புராண கதைகள்லாம் இருக்குது. நன்றி.